தாயார் வந்துவிட்டால் இப்போது அவளுக்கு பசி தீர்க்கும் நேரம், அதாவது தாயாருக்கு படையல் வைக்கும் நேரம். புளி சாதம், கார புளி சாதம் செஞ்சீங்கன்னா சீக்கிரம் தாயாரிடமிருந்து வரம் கிடைக்கும். மிளகு கலந்த தயிர் சாதம் தாயாருக்கு படைத்தால் மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, குழந்தை வரம் அனைத்தும் கிடைக்கும். வெள்ளரிக்காய தாயாருக்கு படையலா வச்சோம்னா உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். பூண்டு, பச்சை பூண்டை தாயாருக்கு படைச்சோம்னா தந்திர சக்தி, மந்திர சக்தி, மந்திர சித்தி அனைத்தும் கிடைக்கும். பச்சை பூண்டை படைச்சு அதை நீங்க சமையல்ல சேர்த்து நீங்க உணவை அருந்திக்கலாம். வெள்ளைப்பூடு சட்னி வைக்கலாம், சரிங்களா? வெள்ளம் பரிகாரம் குபேர பிராப்தி, அதாவது உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் குபேர சம்பத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நெய் தீபம் ஆதிசக்தி அனுகூல சக்தி. நெய் தீபம் ஏத்தீங்கன்னா தாயாரோட அனுகூல சக்தி கிடைக்கும். சிவப்பு வீரம் சமர சக்தி, வெண்ணிற கன்னிகாப்பூ ஐஸ்வர்யம் சுகம். ஓம் வராகி வரா, ஓம் வராகி, எனது வாழ்க்கையை அஸ்திர கவசம் ஆக்கி என் சுரூபத்தை மறுபடியும் உருவாக்கி அருள்வாய் தாயே என தாயாரிடம் நீங்கள் பிரார்த்தனை வைக்கணும். ஜெய் வராகி, ஜெய் வராகி, திகனா திகனா. இந்த பூஜையை உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவருக்கும் பரப்புங்கள், சக்தியை பரப்புங்கள். கமெண்டில் ஓம் வராகி நம என எழுதுங்கள். உங்கள்